Hi friends, welcome to happy cooking. தேங்காய் பால் ஊற்றி வஞ்சர மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வஞ்சர மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவைப்படும்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு வெந்தயம், கடுகு, கருவேப்பிலை, ஒரு 10 to 15 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா, 2 பெரிய தக்காளி. இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு வந்து நான் புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அரை மூடி தேங்காவை வந்து நல்லா கெட்டியாக பால் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு புளி வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டு இந்த புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். கூடவே வீட்டில் அரைச்ச மல்லித்தூள் வந்து 4 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுப்பில் ஒரு பேன் எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானோடனையும் அதில் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா சுருங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கீறி வச்சிருக்க பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க 2 தக்காளியை வந்து நறுக்கி போட்டுக்கலாம். நல்லா சுருங்க வதங்கிருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்க அந்த புளி தண்ணியை வந்து ஊற்றிடலாம். அதை வந்து நல்லா கரைச்சி ஊற்றிக்கோங்க, ஏன்னா மசாலாலாம் அடியில் போய் நின்றுருக்கும். நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழம்பு கொதிச்சோனையும் நம்ம வச்சிருக்க மீனை போட்டுடலாம்.
மீன்லாம் போட்டாச்சு. மீனோட சேர்த்து குழம்புக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பால் வந்து ஊற்றிக்கலாம். குழம்பு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வர அளவுக்கு நம்ம கொதிக்க விடணும். கடைசியாக நம்ம மீன் வறுத்த எண்ணெயை வந்து குழம்புல ஊற்றினோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான வஞ்சர மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பேஜை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.